ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனமும் நூற்று பதினாலு அத்தியாயமும் மனித குலத்திற்கு நீதியை வழங்குவதற்காக, மனித உறவுகளை செழுமைப்படுத்துவதற்காக, மனித உறவுகளை செழுமை செழுமைப்படுத்துவதற்காக, மனித குலத்திலே ஒழுக்கத்தை நிலைநாட்டுவதற்காக இறைவன் வகுத்து தந்த நீதிகளின் தொகுப்புத்தான், சட்டங்களின் தொகுப்புத்தான். முழுக்க முழுக்க இறைவனின் வசனங்கள் தான். ஒரு வார்த்தை கூட அதில் மனிதனின் வசனம் வார்த்தை இல்லை, ஒரு வார்த்தை கூட மனிதனின் வார்த்தை இல்லை. மகாதா கவுலுல் பஷர், நிச்சயமாக இது மனிதனின் வார்த்தை இல்லை. அப்படி இறைவனால் வழங்கப்பட்ட அந்த திருக்குரானை சகோதர சகோதரிகளே, முழுமையாய் ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களையும் அறிந்து கொள்ள நீங்கள் முயற்சிக்க வேண்டாமா? அது என்னோ ஒரு சடங்கு மாதிரி, கிளாஸ் ஓதுனா போதும், குத்சு ஓதுனா போதும், அர்ரஹ்மான் ஓதுனா போதும் அப்படின்னு பார்த்து பார்த்தா சாம்பிளுக்கு படிச்சுட்டு யாசின் ஓதுனா போதும்னு இருந்துட்டா போதுமா? ஓதுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை அறிய வேண்டாமா நீங்கள்? ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களையும் நூத்தி பதினாலு அத்தியாயத்தையும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தர்ஜமாவில் படித்து புரிந்து கொள்ள வேண்டாமா நீங்கள்? அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள், பின்பற்றி பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்கள். மீண்டும் சொல்லுகிறேன், திருக்குரானை அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்தவற்றை உணர்ந்து கொள்ளுங்கள், உணர்ந்தவற்றை பின்பற்றி நடந்து பாருங்கள். ஹதீசுகளை தேர்ந்தெடுத்த ஹதீசுகளை படித்து பாருங்கள், நபிகள் நாயகத்தின் செய்திகளை அறிந்து கொள்ளுங்கள், அதன்படி நடந்து பாருங்கள். சுன்னத்தாக நாங்க சுன்னத்து ஜமாத்து, நாங்க தௌஹீத் ஜமாத்துன்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, நடந்து பாருங்கள். நிச்சயமாக அதிலே இருந்து வருகிற நூறு ஒளியிலேயே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுகிற அந்த நேரிய பாதையிலேயே இறைவன் ஒளிகாட்டி உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து தருவான் என்று உணருங்கள். நீங்களே இதை அறியாமல் இருந்து, நீங்களே புரியாமல் இருந்து, நீங்களே உணராமல் இருந்து, நீங்களே நடைமுறைப்படுத்தாமல் இருந்து என் பிள்ளை மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இறைவனையே ஏமாற்றுகிற தன்மை என்று உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளுடைய ஒழுக்கங்களை பற்றி இவ்வளவு நேரம் சொன்னேன். எல்லாமே எங்களுக்கே சொல்லியிருக்கிறீங்களா பாவி, இந்த பிள்ளைகளுக்கு நீ ஒன்றுமே சொல்ல மாட்டேயா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பொழுது பிள்ளைகளுக்காக சொல்லுகிறேன். இந்த சூழலை சொன்னால்தான் புரியும் என்பதற்காக சொன்னேன். இப்பொழுது குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன், இறைவன் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்க தயாராக இருக்கிறான். இளைஞர்களே, ஒரு பதினாலு வயது, பதிமூணு வயது, பதினாலு வயது, பதினஞ்சு வயது, பதினாறு வயது, பதினேழு வயது, பதினெட்டு வயது இருக்கிற இளைஞர்களே, ஆண்களே, பெண்களே, உங்களுக்கு இறைவன் ஒரு பொக்கிஷத்தையே வைத்திருக்கிறான். அதற்கு சந்தோஷம் என்று பெயர், மகிழ்ச்சி என்று பெயர். எந்த பொறுப்புகளும் இல்லாமலே, எந்த கஷ்டங்களும் இல்லாமலே உங்களாலே அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் தந்தையும் தாயும் சந்தோஷம் பெற வேண்டும் என்றால் அதற்கு உழைக்க வேண்டும். நீங்கள் உழைக்க வேண்டியதில்லை. உங்களுக்காக உங்கள் தந்தை தாய் உழைத்து உங்களுக்கான சந்தோஷத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் பெற வேண்டியது சந்தோஷம் மட்டும்தான். பெறுவதற்கு தயாராக சந்தோஷம் இருக்கிறது. வீட்டிலே, வீதியிலே, கல்வி நிலையத்திலே, ஊரிலே உங்களுக்கான சந்தோஷம் கொட்டி கிடக்கிறது பிள்ளைகளே, கொட்டி கிடக்கிறது. ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன். அந்த கொட்டி கிடக்கிற சந்தோஷத்தை எந்த முயற்சியும் இல்லாமல் எடுத்துக்கொள்ள உங்களுக்கு வசதி செய்து தந்திருக்கிறான் அல்லாஹ் தாலா. இதுல என்ன பெரிய விஷயம்னா, எது சந்தோஷம்னு உங்களுக்கு தெரியல. சைத்தான் உங்களை வழிகெடுக்கிறான். எது சந்தோஷம் என்று உங்களுக்கு தெரியல. நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அன்பு சந்தோஷமா, ஆத்திரம் சந்தோஷமா, அமைதி சந்தோஷமா, நிதானம் சந்தோஷமா, பொறாமை கோபம் என்பது சந்தோஷமா? இப்படியே போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் சந்தோஷத்தை தேடி போகிற இடத்தில் சந்தோஷம் இல்லை. நீங்கள் கோபப்படும் பொழுது நீங்கள் இச்சையான மனத்தின்படி மதுவிலோ மாது சுகத்திலோ சூதாட்டத்திலோ பணம் இருக்கிற திமிரில் ஆட்ட பாட்டத்திலோ ஆடம்பரத்திலோ சந்தோஷம் இருப்பதாய் கருதினீர்கள் என்றால் பிள்ளைகளே, இதற்கான விலையை இம்மையிலும் நீங்கள் தந்தாக வேண்டும், மறுமையிலும் நீங்கள் நரக நெருப்பில் உழன்றாக வேண்டும். இம்மையிலும் இதற்கான விலையை நீங்கள் தந்தாக வேண்டும். மது, மாது, விபச்சாரம், சூது, ஒழுக்கக்கேடு, ஆடம்பரம், ஆணவம் ஆகியவற்றை கடைபிடித்துக் கொண்டு நீங்கள் சந்தோஷமாய் இருந்துவிட முடியும் என்று நினைக்காதீர்கள் பிள்ளைகளே. சந்தோஷம் அங்கே இல்லை. எங்கே இருக்கிறது சந்தோஷம்? இறைவனை நினைவு கூறுவதில் சந்தோஷம் இருக்கிறது. இறைவன் அளித்தவற்றை அறிந்து கொள்வதில் சந்தோஷம் இருக்கிறது. சஹாபாக்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழகிய பழக்கத்தை, வாழ்ந்த வாழ்க்கையை, அவர்களுக்கு அவர் உணர்த்திய உணர்த்துதல்களை பின்பற்றுவதில் சந்தோஷம் இருக்கிறது. மார்க்கத்தை அறிந்து கொள்வது என்றால் அது சில பேர் இளைஞர்கள் பயந்து போய் இருக்கிறாங்க. மார்க்கத்தை அறியறதுன்னா ஐயோ ஜும்மாவான்ற குழந்தைகளை பார்த்துருக்கிறேன் நான்.
அவங்க அறுப்பாங்க சார், என்கிட்டே சொல்றான் ஒரு பையன், அங்க அறுப்பாங்க சார். என்னப்பா அறுப்பாங்கன்னு கேட்டேன். நான் புதுசாக வந்திருக்கிறேன்ப்பா, எனக்கு தெரியாது. ஜும்மால BAYAN இல் எமாமு என்ன அறுப்பாருன்னு கேட்டா சொன்னான் பாருங்க, நானும் இது வரைக்கும் ஒரு பத்து தடவை போயிருப்பேன் சார், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நானாக பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. போகும்போதெல்லாம் சார் நீ மரணம் அடைஞ்சிட்டீன்னா, நீ மண்ணறைக்கு போயிட்டீன்னா, நரக நெருப்புக்கு போனீங்கன்னா இப்படியே பேசுறாரு சார் அந்த ஆள் எப்போ பார்த்தாலும். இதை எங்க கிழம் போட்டு அப்பா கேட்டுட்டு இருப்பாரு, தாத்தா கேட்டுக்கிட்டு இருப்பாரு, எனக்கு என்ன சார் தலையெழுத்து அதை போய் கேட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு உண்மையிலேயே ஒரு பிள்ளை சொன்னாங்க என்கிட்ட. இது தப்பு என்று சொல்ல முடியுமா? நீங்க எப்போ பார்த்தாலும் மரணம் மரணம்னு அதை பற்றியே பேசுவது என்பது அவசியம் இல்லை என்று கூட நான் நினைக்கிறேன். எச்சரிக்கை வேண்டும், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உண்மைதான், மறுமையை குறித்து அஞ்சத்தான் வேண்டும். யார் அஞ்ச வேண்டும், எப்பொழுது அஞ்ச வேண்டும் என்றால், கவனியுங்கள், இம்மை வாழ்க்கையிலே இறைவன் காட்டிய நெறிப்படியும் சுன்னத்தாக வாழ்ந்து காட்டினாரே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த முறைப்படியும் வாழ்கிறவர்கள் நிச்சயம் சொர்க்கம் போவார்கள். அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழக்கூடியது. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, வெளியே இருக்கிற நண்பர்கள் கூட நிறைய பேர் நினைச்சிருக்காங்க, எப்ப பார்த்தாலும் இந்த பாய்ங்க ரொம்ப சோகமா இருக்கிறாங்க, தாடி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலே நம்ம சோகமா இருக்கணும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்பவுமே சோகமா இருக்கிறாங்கன்னு பல பேர் பேச கேட்டிருக்கிறேன் நான். சோகமாக இல்லை, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வழிகாட்டப்பட்ட மார்க்கம்தான் ISLAM. நம்பிக்கையாக வாழ்வதற்கு, நிறைய விஷயங்களை அறிவதற்கு, அறிந்த விஷயங்களை பயன்படுத்துவதற்கு, உலகத்தையே வல்லமையோடு ஆளுவதற்கு, கிலாபத்தாக இறைவனின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு, பொருளாதாரத்தை உச்சகட்டத்துக்கு உயர்த்துவதற்கு, மகிழ்ச்சியாக ஆண் பெண் உறவோடு வாழ்வதற்கு, எல்லாவற்றுக்குமானதுதான் ISLAM என்பதை இளைஞர்களே புரிந்து கொள்ளுங்கள். ISLAM த்தில் இல்லாத மகிழ்ச்சியை நீங்கள் வேற எங்கும் தேடி கண்டுபிடித்து விட முடியாது. ISLAM த்தில் இல்லாத நம்பிக்கையை நீங்கள் வேறு எங்கும் பெற்றுவிட முடியாது. ISLAM த்தில் இல்லாத அறிவை, கல்வியை வேறு எங்கும் நீங்கள் பெற்றுவிட முடியாது. உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், நீங்கள் பிசிக்ஸ் படிக்கிறீர்கள். பிசிக்ஸ்ல என்ன